எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four seven five D I Bhoomiputra model தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனர் டிராக்டருங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ நம்ம போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸ் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதும். கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரிஜினல் டயரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டயருங்க. ஒரு தொண்ணூறு பைசா டயர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பேனட்டு மெர்க்காடு எங்கேயுமே துளியும் பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. பேனட்டு உங்களுக்கு எங்கேயுமே அரிப்பு செருப்பு ஓட்டை எதுவுமே கிடையாதுங்க. நல்லா உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது மாதிரி வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. நல்லா ஹெவியான பம்பரு, ஹூக்குப்பட்டு, டாப்பு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. கிரவுண்ட் சவுண்டு எதுவுமே கிடையாது. வண்டி ரொட்டேட்டர் யூஸ் பண்ண கிடையாதுங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு ரூட்டு மறிச்சு மட்டும் தாங்க அதிகம் பண்ணியிருக்காங்க. லைட்டாக மட்டும் சேறு ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினல் புக்கு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு என்ஓசி உங்களுக்கு அவைலபிள் இல்லை. என்ஓசி இல்லைங்க. வண்டி மட்டும் ஒரிஜினல் புக்கோட மட்டும் தாங்க இருக்குது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டரை சேல்ஸ் பண்ணலாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரங்க. வண்டி வேண்டியிருந்தால் பிடிச்சிருந்தா சேனல் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.